Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt any. And don't take it seriously.
Hi brother, உங்க நேம்?
யோகராஜ்.
எங்கேருந்து வரீங்க?
நான் செங்கல்பட்டு.
செங்கல்பட்டு. இப்போ வந்து நம்ம வந்து ஃபோன்ஸ்லாம் இந்த டைம்ல நம்ம நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல, அதுல வர டிராபேக்ஸ்லாம் என்ன?
அதிகமாக நைட் டைம்ல மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணுறதுல நம்ம கண்ணுக்கு அதிகமாக நம்ம அந்த யூவி லைட்டுனால டார்க் சர்க்கிள் இப்போ எனக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிறைய எப்பயும் மொபைல் கம்மி யூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணிக்கலாம். நம்ம தெரியும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
யூஸ் பண்ணலாம் நம்ம.
இப்போ இந்த சின்ன சின்ன பசங்களுக்குலாம் சாப்பாடு கொடுக்கும்போது கூட மொபைல் ஃபோன்ஸை கொடுத்துட்றாங்க, அதெல்லாம்.
அது நம்ம அந்த நான் இருந்த டைம்லலாம் அப்படி என்னன்னே தெரியாது. பட் இப்போ இருக்க ரொம்ப சின்ன பசங்க எல்லாமே அதான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அதை தவிர்க்கலாம், நல்லது தான். நம்ம
அப்புறமா இப்போ இந்த ரீல்ஸ்லாம் வருது இல்ல, ஸோ இப்போ நீங்க பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம வந்து ஃப்ரெண்டு கிட்ட ஒரு டாபிக் பேசுறோம், அதையே நமக்கு இன்ஸ்டாகிராம்லயும் சஜஸ்ட் பண்ணி நம்மள டிப்ரெஷனுக்கு தள்ளுறாங்க.
இப்போ
உங்களுக்கு அந்த மாதிரி நடந்திருக்கா எப்பயாச்சு?
காலம்லாம் மாறிட்டு
பெரிய சோழர் பரம்பரை.
அந்த காலம் மாதிரி நம்ம இருந்தப்பெல்லாம் ரோட்ல நிறைய விளையாடுவோம். இப்போ யாரும் அந்த மாதிரி பார்க்குறதே இல்லை. எல்லாமே மொபைல் கேம், இந்த பப்ஜி, இந்த விளையாட்டுல எல்லாம் ஃபோன்லேயே எல்லாம் சின்ன பிள்ளைங்க பெரிய எல்லாமே ஆல்மோஸ்ட் போயிட்டாங்க.
என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன்.
அதனால அது ஃபோனும் இஷ்யூ தான், யூஸ் பண்ணலாம், நம்ம தேவைக்கேற்ப யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுல வேற அட்வான்டேஜஸ்லாம் என்ன நினைக்கிறீங்க நீங்க?
அட்வான்டேஜ் என்ன, நம்ம ஃபோன் பேசுறது சில சில அட்வான்டேஜ் இருக்கு. அதுலேயே டிஸ்அட்வான்டேஜும் இருக்கு. நிறைய நம்ம இஷ்யூஸ்லாம் பார்க்குறோம்ல, அதாவது 18+ நிறைய அடல்ட் அந்த மாதிரி இஷ்யூலாம் பார்க்குறோம்ல, அதுக்கும் டிஸ்அட்வான்டேஜ் நிறைய யூஸ் பண்ணுறாங்க.
என்ன மாதிரி ப்ரோ?
அட்வான்டேஜும் இருக்குது அதில்.
ஹாய் பிரதர், உங்க நேம்?
என் நேம் சந்தோஷ்.
உங்க நேம் மேம்? இப்போ வந்து நம்ம மொபைல் ஃபோன் யூஸ் பண்றோம் இல்லையா, ஸோ அதுல வர டிராபேக்ஸ் என்ன, அட்வான்டேஜ் என்ன நீங்க சொல்லுங்க.
அட்வான்டேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எமர்ஜென்சி அப்புறமேட்டு இப்போ ஃபாரின்லலாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஃபேஸ் பார்க்கணுன்னா கூட வீடியோ கால் எல்லாமே ஈஸி ஆக்சசபிளாக இருக்குது.
ஷூரா?
அது மாதிரி சைடில் நம்ம அட்வான்டேஜஸ் எடுத்துக்கலாம். எமர்ஜென்சி ஏதோ நைட்டு யாராவது ஒருத்தர் பார்க்கணும் பேசணும் அப்படின்னா டக்குன்னு ஒரு மெசேஜோ வாட்ஸ்அப்போ, கடைக்கு போகிறோம் ஏதோ பொருள் மறந்துட்டோம் அது என்ன பொருள்னு தெரில அப்படின்னா வாட்ஸ்அப்பில் நம்மளுக்கு சென்ட் பண்ணுறாங்க.
ஷூரா?
இது மாதிரி விஷயத்தில் நம்ம அட்வான்டேஜஸ் எடுத்து
இப்போ ட்ராபேக்ஸ்ன்னு பார்த்தோம்னா நம்ம ஏதோ ஒன்று பார்க்க போவோம், வாட்ஸ்அப் பார்க்கலாம் அப்படின்ட்டு போவோம்.
டிராபேக்ஸ் நீங்க?
டக்குன்னு அது என்ன போய் இன்ஸ்டா ஓப்பன் பண்ணுவோம், தேவையே இல்லை. ஒரு ஆப் யூஸ் பண்ண போய் இன்னொரு ஆப் யூஸ் பண்ணுவோம். டைம் லிமிட் வந்து நமக்கு ரொம்ப இதாகும்.
வேஸ்ட் ஆஃப் டைம் ஆகுது.
Correct, sure sure sure.
தூக்கம் வந்து அதுக்கப்புறம் கெடுது. என்ன 11 தானே ஆச்சு, இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் இது பார்த்துட்டு படுக்கலாம், அதை பார்த்துட்டு படுக்கலாம் அப்படின்னுட்டு டைம் வேஸ்ட் வந்து ஜாஸ்தி ஆகுது.
செல்போனும் இன்டர்நெட்டும் நம்மள வளர்க்கறதுக்கு, கெடுக்கிறதுக்கு இல்ல.
இது இல்லாமல் இந்த டார்க் சர்க்கிள்ஸ் வந்து ரொம்ப ஹெவியாக வந்து ஃபார்ம் ஆகுது. அதுக்கப்புறம் இல்லாமல் லேட் நைட் யூஸ் பண்ணுறதுனால அதுக்கப்புறம் ஈவன் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப அடிக்ஷன் ஆயிட்டாங்க.
ஒன்று ப்ரைவசி நம்ம கையில் இல்லை. இது ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அமேசானில் நம்ம ஏதோ பொருள் பார்த்துட்டு இருப்போம், அந்த பொருள் இருந்துட்டு வேற ஏதாவது நம்ம பார்க்கும்போது ஆடாக நம்மளுக்கு வருது, ரேண்டமாக பண்ணிட்டு.
கரெக்ட். இப்போ நம்ம ரேண்டமா பீப்புள்ஸ் கிட்ட பேசுறதே அவங்க நமக்கு சஜஸ்ட் பண்ணி நம்ம கிட்ட மார்க்கெட்டிங் பண்றாங்கன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், சஜஸ்டாக வருது. ஸோ நம்ம ப்ரைவசியும் இழந்துடுறோம், பட் யூஸ்ஃபுல்லும் அதிகமாக ஆகுது.
கரெக்ட். இப்போ இன்ஸ்டாகிராம்லலாம் நீங்க எதனா சோகமா இருக்கீங்கன்னா உங்களோட மூடுக்கு ஏத்த மாதிரி அது உங்களுக்கு செட் பண்ணிட்டு இருக்கு.
அது ஆமாம், ரீல்ஸ் அதுக்கேற்ற மாதிரி வருது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நம்ம ஏதோ ஒரு பெட் பற்றி ஏதோ பார்க்குறோம் அப்படின்னா பெட் ரீல்ஸாக ஃபுல்லாக வருது.
செலவும் எங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருக்கு.
ஜாஸ்தியா
சில
அமேசான் அது இது
ஃபுட்ஸு பார்த்துட்டு. ஆமாம், இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நாங்கள் வெளியூர், சரி டி நகர் பார்த்து ஏதோ ஒன்று பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வரிசையாக இருந்துட்டு இந்த கடை அந்த கடை சாப்பிட்றது அதுன்னு சொல்லிட்டு இப்போ அதனாலேயே இப்போ இங்கே வாக் போயிட்டு இருக்கோம்.
புரியுது புரியுது. நீங்க அப்படிதான் இப்போ வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
நிஜமா அப்படிதான் வந்திருக்கோம். நாங்க சேலம்ல இருந்து வந்திருக்கோம்.
ஆ ஹாய் பிரதர், உங்க நேம் என்ன?
சிவா.
சிவா. ஓகே, எங்கேருந்து வரீங்க?
திருவொற்றியூர் தானே.
சரி, ஓகே ப்ரோ. இப்போ என்னன்னா நம்ம வந்து மொபைல் ஃபோன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, அதில் வர ட்ராபேக்ஸ் என்ன, அதில் வர அட்வான்டேஜஸ் என்னன்னு நீங்கள் சொல்லுங்க.
அட்வான்டேஜஸ்னால் எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு இந்த ஏஐ எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நிறைய விஷயம்.
ஓகே
பட் ட்ராபேக்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏன்னா எனக்கே பார்த்தோம்னா பர் டேக்கு ஒரு இன்ஸ்டாகிராமில் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுவே ஒரு 2 ஹவர்ஸ் எப்படி டைம் போகுதுன்னே தெரியல.
ஓகே.
அது எனக்கு முக்கால்வாசி பார்த்தோன்னா வேஸ்ட் ஆஃப் the times தான். அதுவும் எப்படி சொல்கிறதுனா நைட்டில் தூங்கணும்னு நினச்சாலும் என்னால் தூங்க முடிய மாட்டேது. அது மோஸ்ட்டாக ஆல்மோஸ்ட் தூங்க என்னால் முடிய மாட்டேது.
ம்
ஏன்னா ஒன்ஸ் நான் இன்ஸ்டாகிராமில் போகிறேன் இல்லை வேறு ஏதோ ஒரு ஆப்குள்ளே போகிறேன் அப்படின்னா அதுக்குள்ளேயே தான் இருக்கிற மாதிரி இருக்கே தவிர்த்து அதுலேருந்து என்னால் நார்மலாக அடிக்ட் ஏதாச்சும் ஒரு அப்ளிகேஷன்ஸ்லையோ இல்லை ஏதாச்சும் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கனே தவிர்த்து அதனால சொல்லப்போனால் நிறையவே எனக்கு டிஸ்அட்வான்டேஜ்.
ஓகே. மோஸ்ட் ஆஃப் the அப்ளிகேஷன்ஸ்க்கே spend பண்ணுறீங்கன்னு சொல்ல வரீங்க. நீங்கள் என்ன ப்ரோ ஒர்க் பண்ணுறீங்க?
ஆக்சுவலி நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அக்கௌண்டண்ட்டாக.
ஓகே.
அது இல்லாமல் நைட் ஷிஃப்ட்லையும் இருக்கேனா, அதே நைட்லேயுமே சரி தூங்கலாம், ஏதோ கிடைக்கிற டைமில் தூங்கலாம்னு பார்த்தா கூட தூங்க முடிய மாட்டேது.
ம் ம்.
ஏன்னா நம்மளுக்கு வந்து அது ஒரு மாதிரி அடிக்ட் மாதிரி ஆயிடுது. இருக்க டைமுக்கு கொஞ்சம் நேரம் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணலாம், இல்லை ஃபேஸ்புக் யூஸ் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப் யூஸ் பண்ணலாம், இல்லை நம்ம எதனா ரீல்ஸ் ஷேர் பண்ணலாம்,
புரியுது.
கூவிக்கிட்டு இருக்க.
எடிட் பண்ணலாம். இதே மாதிரி தான் மைண்ட் போயிட்டே இருக்கே தவிர்த்து வந்து வெளியே வர முடியல.
ஓகே, ஃபிசிக்கலாக உங்களுக்கு நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்ல வரீங்க, கரெக்டா?
நானும் நிறைய டைம் சொல்ல போனால் மென்டலி லைக் இப்போ நான் வெளியே வரணும்னு நினச்சா கூட மைண்ட் என்ன சொல்றதுன்னா இல்லை இல்லை இது கொஞ்சம் எடிட் பண்ணிட்டு வெளியே வரலாம், இந்த மாதிரி பண்ணலாம், அந்த மாதிரி மூவ் ஆன் ஆகிட்டே இருக்கே தவிர்த்து ஸோ ஒரு ஸ்டெடியான ஒரு இது இருக்காது.
ஓகே. ஆ ஓகே ஓகே.
அதே மாதிரி இப்போ லைக் எங்கள் வீட்டான பசங்க பார்த்தோன்னா என் வீட்டு வெளியவே ஒரு 4 பசங்க இருக்கானுங்க.
ம்
24/7 வந்து கேம்ஸ் தான்.
ம் ம்.
24 அவன் தூங்குறதுன்னு ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் தானே தவிர்த்து மிச்சம் எல்லாமே பப்ஜி ஃப்ரீ ஃபயர் அதில் அடிக்ட் ஆகி என்ன பண்ணுறாங்கன்னா அமௌண்ட் என்கிட்ட வந்து கேட்குறானுங்க. அந்த மாதிரி நான் ஒரு 50 ரூபாய்க்கு ரீச் கொடுங்கண்ணா,
ஆ
இந்த அண்ணனால 5 பைசா கூட கொடுக்க முடியலன்னு நினைக்க போறா தம்பி. என்னது?
ஒரு அந்த டாப் அப் வந்து கேட்டால் இது வந்து எனக்கு கன்னோட ஸ்கின்ஸ் கிடைக்கும் அந்த மாதிரி அவனுங்க ஒன்று ஒன்று சொல்கிறானுங்க.
இது நிறைய இருக்கு ஆக்சுவலாக இந்த டாப் அப்ன்றது. ம் ம். புரியுது
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி. இப்போ எனக்கு பிளேஸ் வாங்க முடியும், எனக்கு இதில் வந்து ஒரு இது வாங்க முடியும், ஒரு அப்ளிகேஷன் ஒரு டோனர்ஸ் மாதிரி வாங்க முடியும். எல்லாமே பார்த்தோன்னா ஒரு ஒரு வகையான டிஸ்அட்வான்டேஜஸ் தான்.
புரியுது.
ஏன்னா இப்போ படிக்கிற வயசை தாண்டி இருக்கிறது எப்படி செலவு பண்ணலாம், தேவையில்லாத ஒரு சில ஸ்பென்ஸ் தான்.
ம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அதான்.
அது வந்து லைக் அவங்களுக்கு ப்ராஃபிட்டபிளே இருக்காது. 35 மினிட்ஸ் 40 மினிட்ஸ் அந்த என்டர்டைன்மெண்ட்காக அவங்க வந்து 100 200 500 2 நிறையவே செலவு பண்ணுறாங்க.
ம் ம்
ஒரு பையன் என் வீட்டான ஒரு நியூவா ஒருத்தவங்கள்ட்ட ஐடி வாங்குறான். அந்த ஐடி வந்து பார்த்தோன்னா 7000 பே பண்ணி வாங்குறான். எதுக்குடா வாங்குற அப்படின்னு கேட்டால் அவன் வந்து நிறைய ஸ்கின்லாம் வச்சிருக்கான், அவங்க வந்து நிறைய இது வச்சிருக்காங்க, அதுல வந்து அட்வான்டேஜஸ் அதிகமா இருக்கு எனக்கு.
ம். கரெக்ட். ம்.
சரி இது எதுக்காக தான் வாங்குறேன் அப்படின்னு கேட்டால் ஒரு 30 மினிட்ஸ் ப்ளே பண்றதுக்கு தான், ஒரு குரூப் ப்ளே பண்றதுக்கு டீம் ப்ளே பண்ணா எனக்கு நல்லா இருக்கு அந்த மாதிரி தான்.
புரியுது. ம்.
இதனால நிறைய டிஸ்அட்வான்டேஜஸ் தான் ப்ரோ. பட் அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்தோன்னா ஒரு 30%னா மீதி இருக்க 70மே டிஸ்அட்வான்டேஜஸ்ல தான் சேருது அதிகமாக.
ஆ புரியுது சொல்ல வரீங்க, கரெக்டா? ஹாய் மேம், உங்க நேம்?
மாயா.
ஓகே, எங்கேருந்து வரீங்க?
கேரளா தான்.
கேரளால இருந்து. ஓகே. நம்ம மொபைல் ஃபோன் யூஸ் பண்றோம் இல்லையா, ஸோ அதோட டிராபேக்ஸ் அண்ட் அட்வான்டேஜ் பத்தி நீங்க இப்போ சொல்ல போறீங்க.
நல்லா ரெண்டுமே கம்யூனிகேஷன் தான்.
நீங்க பர்சனலாகவும் சொல்லலாம், பப்ளிக்காகவும் சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம்.
இல்லை, பர்சனல் ரெண்டுமே கம்யூனிகேஷன் தான்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சோஷியல் மீடியாஸ் வந்து நம்ம நிறைய யூஸ் பண்ணுறோம். பட் அதில் தான் நமக்கு Like kind of changes and communication இருக்குது. பட் அதில் தான் மிஸ்கம்யூனிகேஷனுமே நடக்குது.
ஓகே, ரைட்டா.
யூஸ் பண்ணும்போது நம்ம ஹெல்த் ஸ்பாயில் ஆகுது. அண்ட் இப்போ பட் நமக்கு டெவலப்மெண்ட் எவ்வளோ இருக்கோ அது மாதிரி டெவலப்மெண்ட் நம்ம வந்து ஏஐ வந்துருச்சு. லைக் கைண்ட் ஆஃப் மொபைல் வச்சு நம்ம எல்லாமே லேர்ன் பண்ணுறோம். அதே மாதிரி தான் கம்யூனிகேஷன்னால தான் நமக்கு நேரில் இருக்கிற கம்யூனிகேஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது. எல்லாமே ஆன்லைனில் இருக்கிறனால நிறையா ப்ராப்ளம்ஸ் வருது.
யா ஷூர்.
ஃபேமிலியாக இருந்தாலும் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் அதுதான்.
இப்போ குட்டி பசங்களுக்குலாம் ரைம்ஸோ அதெல்லாம் சொல்லி கொடுக்காம மொபைல் ஃபோனை கையில கொடுத்துட்டு ஃபுட்லாம் ஃபீட் பண்றாங்க தெரியுமா?
தப்பு.
ஓகே.
அது ஆக்சுவலி அது தப்பு. ஆக்சுவலி என்னன்னா லைக் நம்ம வந்து ஃபுட்டு ஃபீட் பண்ணுற மாதிரி தான் மொபைல் ஃபீட் பண்ணுறோம். பட் அதில் வந்து ஸ்டடீஸ் மட்டுமே எல்லாருமே எடுக்கிறதில்ல. நார்மல் 18+ வீடியோஸ் கூட ரொம்ப ரொம்ப வரதுனால அது மைண்டில் வந்து ரொம்ப டைவர்ட் ஆகுது.
ம், சரி, புரியுது.
குழந்தைங்களுக்கு சம் நிறைய இஷ்யூஸ் போகுது. அது
என்னெல்லாம் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க இதுல இருந்து? இந்த மாதிரி கைட்லைன்ஸ்லாம் போட்டால் நல்லா இருக்கும் அந்த மாதிரி.
ஃபோன் யூஸ் பண்ணுறதுனாலயா?
ஃபோன் யூஸ் பண்றது இல்லை. இப்போ சைல்ட் பேரண்டிங் லாக்குன்னு ஒன்று இருக்கு.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அந்த மாதிரி இன்னும் வேற எதனா டெவலப் பண்ணணும் அந்த மாதிரி எதனா ஒரு ஐடியா இருக்கா?
இல்லை, பேரண்டிங் பொறுத்த வரைக்கும் பேரண்ட்ஸ் வந்து கம்யூனிகேட் பண்ணாலே கொஞ்சம் நல்லாயிருக்கும். மொபைல் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணக்கூடாதுன்னே கிடையாது.
யா,
பட் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணலாம், அதுவே கொஞ்சம் நல்லா இருக்கும் பேரண்ட்.
ஓகே.